சார் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
ஐயா.
ம், என்னம்மா சொல்லுங்கம்மா.
இங்க ஏதாட்டும் வேலை இருக்குமா ஐயா?
வேலைலாம் ஒன்றும் இல்லைம்மா, இங்கே யாருமே ஆல்ரெடி வேலைக்காரி இருக்காங்க.
ஏதாட்டும் ஒரு சின்ன வேலை இருந்தாலும் போதும் ஐயா. அதான் வேலை இருக்குமான்னு கேட்டேன்.
இல்லைம்மா, வேலை ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, கிளம்புங்க. ஆ சரி சார், சரி. வாங்க வாங்க, நாளைக்கு கூப்பிட்றேன் உங்களை. நான் ஒரு ஒரு அம்மா வந்தது, நான் கூப்பிட்றேன் வாங்க. ஆ சரி சார், ஓகே.
என்னய்யா?
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே உங்களை. உங்கள் பையன் பேர் கதிரேசன் தானே?
ஆமா ஐயா, என் பையன் உங்களுக்கு தெரியுமா?
ஆ, உங்கள் பையனும் நானும் ஒன்றா தான் படித்தோம், கிளாஸ்மேட்டு.
அப்படி நல்லா இருக்கேன் ஐயா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கான் உங்கள் பையன்? உங்கள் கையினால் உங்கள் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், உங்கள் கையினால் சாப்பிட்ருக்கேனே. நீங்கள் என்னம்மா வேலை தேடி அலையுதீங்க?
என்னய்யா செய்ய, என் நேரம் அப்படி கொண்டு அப்படி வந்துட்டு பார்த்துக்கோங்க. 2 வருஷம் முன்னக்கூட்டி எங்க வீட்டுக்காரர் எங்க போனாருன்னே தெரியல, இன்னும் வரவே இல்லை. அப்புறம் நானும் என் பையனும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். கடைசி என் பையன் என்ன நல்லா தான் பாத்துக்கிட்டான்.
தேடி பார்த்தீங்களா? இல்லை, எங்கே போனாங்க?
அப்புறம் பார்த்தோம். ஆனா
சரி, கிடச்சி தேடி பார்த்தீங்க, கிடைக்கல. சரி, உங்கள் பையன் எப்படி இருக்கான்? உங்கள் பையன் என்ன பண்ணுறான்?
அவன் நல்லாதான் இருக்கான். நானும் அவனும் 2 வருஷத்துக்கு மேல ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் அவனுக்கு ஒரு தாலிச்சீலை கட்டி வைக்குமேன்னு கட்டி வச்சேன்.
சரி
என்ன செய்ய, எல்லா வீட்டுக்கு வீடு வா இருக்கட்டும்யா, வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் பார்த்துக்கோங்க.
சரி, உட்காருங்கம்மா, உட்காருங்க. ஆ.
அவளையும் அவனால சமாளிக்க முடியல, என்னகிட்டயும் மூஞ்சி தூக்கிட்டு இது பண்ண முடியல. சரி, நம்ம பையனுக்கு எதுக்கு நம்ம இருந்துகிட்டே இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடு பார்த்து அதுல தனியா இருக்கேன். சரி, நம்ம வயிற்று பொழப்ப கழிக்கணும் இல்லையா, அதான் ஒரு வேலை எதுவும் இருந்தா வருமேன்ட்டு வந்தேன். ஏற்கனவே ஒரு வீட்டுக்கு பாத்திரம் கழுவ போறேன், 500 ரூபா மட்டும் தராங்க. அதை வச்சு வீட்டு வாடகை கூட என்னால கொடுக்க முடியாது. சரி, அதான் கூட 2 வீட்டுக்கு வந்துடுவோமேன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல எதுவும் வேலை இருக்கான்னு கேட்டு வந்தேன் ஐயா. சரியா, பிள்ளைகள் குட்டியெல்லாம் நல்லா இருக்குல்ல? நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா நின்று, இந்த வேலைக்கு போகிறதெல்லாம் வேண்டாம், விடுங்க. நான் உங்கள் பையன்கிட்ட வந்து பேசட்டுமா, வரட்டுமா?
வேண்டாம் ஐயா, நான் அவனை பாவம் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் நானே இந்த முடிவுக்கு வந்தேன். திரும்பி திரும்பி அவனை என்னால கஷ்டப்படுத்த முடியல. அவன் நான் எங்க இருக்கேனே அவனுக்கு தெரியாது. அவன் அநேகமா தேடிட்டு தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும். நான் அதனாலதான் நான் வந்தேன். அதனால நான் அவன்கிட்ட நான் வந்ததை தெரியப்படுத்திடாதீங்க. நான் வாரேன் ஐயா. உங்களுக்கு உங்க வீடு இல்லாட்டினாலும் வேற ஏதாட்டும் தெரிஞ்ச வீடு இருந்தாலும் எதுவும் வேலைக்கு கேட்டா என்கிட்ட சொல்லுங்க. நான் வந்து
சரிம்மா, நீங்கள் உங்கள் அட்ரஸை கொடுத்துட்டு போங்க, நான் உங்களை கண்டு பார்க்க தேடி பார்க்கறதுக்கு சொல்கிறேன்.
சரியா சரியா, வா, நான் எழுதி கொடுத்துட்டு போறேன்
ம் சரி,
ஐயா.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
கூப்பிட்டு விட்டேன்னு பக்கத்து வீட்டு பிள்ளை சொன்னா, அதான் வந்தேன்.
ஆமாம், தேடி வந்தேன், அவங்க வெளியே போயிட்டாங்க நாங்கள்.
ஆ
சரி, நாங்கள் எங்கள் வீட்டில் நானும் நேற்று அவளும் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தோம் உங்களை பற்றி தான்.
சரியா, என்ன சொல்லிச்சு பிள்ளை?
அதனால என்ன இருக்குது, நமக்கும் தேவைப்படுறாங்கல்ல, கூப்பிட்டு வாங்க, வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
அதான் உங்களோட ஐடியா எப்படி இருக்குது, என்ன எப்படி என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்கறதுக்காண்டி வந்தாங்க.
சரியா, என்ன வேலைலாம் பார்க்கணும், எவ்வளவு நேரம் பார்க்கணும்னு சொல்றீங்க?
வேலையெல்லாம் நீங்கள் ஒரு வேலையும் பார்க்க வேண்டாங்கம்மா. என் வீட்டில் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டா சரி. எனக்கும் தாய் தாப்பம் கிடையாது, அவளுக்கும் தாய் தாப்பம் கிடையாது. நீங்கள் ஒரு அம்மாவா அந்த பிள்ளைகளுக்கு பேரன் பேத்தி ஆச்சி பாட்டியை பார்த்து பிள்ளைகளை பார்த்துக்கிட்டா சரி.
ஐயா, நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அது சரி வராது ஐயா. என்னால யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு தான் என் பையன் வீட்டுல இருந்தே வந்தேன். அதே இது இங்கேயும் வந்துடக்கூடாது ஐயா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைம்மா. உங்கள் பையனுக்கு என்ன உரிமையோ அதே உரிமையை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் அம்மா ஸ்தானத்தில் உங்களை வச்சு பார்த்துக்கிட்டோம். நீங்கள் என்னன்னா எங்கள்கிட்ட தயக்கமாக கேளுங்க. வீட்டில் ரூம் ஒரு ரூமு கீழே ரூம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அந்த ரூமில் இருந்துக்கிடுங்க. நாங்கள் மேலே மாடியில் தான் இருக்கோம். வீடு கீழே சும்மா தான் கிடக்கு. அதனால் நீங்கள் வீட்டிலே இருந்துடுங்கம்மா.
ஐயா, தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, அது சரி வராது ஐயா. நான் அந்த வீட்டுல இருக்கிறேன். உங்களுக்கு நான் ஒருவேளை எனக்கு என்னைக்காட்டு தோணுச்சுன்னா நான் இங்கேயே வந்து இருந்துக்கிடுதேன் ஐயா. அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் அங்கேயே இருக்கேன்.
சரிம்மா, சரி சரி.
ஆ
அப்போ உங்கள் விருப்பம், என்னைக்கு நீங்கள் வரணும்னு தோணுதோ நீங்கள் வாங்க. உங்கள் பிள்ளைகிட்ட என்ன உரிமையோட என்ன கேட்கணும்னாலும் கேளுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு தரோம். அதனால நீங்கள் உங்களுக்கு மாதம் ஒரு சம்பளம் போட்டு தரேன். நீங்கள் வாங்க, பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கிடுங்க. உங்கள் பிள்ளைகளை என்னைக்குனாலும் உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்கள் பிள்ளைகளை பார்க்க போகணும்னு போய் பார்த்துட்டு வாங்க. உங்கள் வீடு மாதிரி உங்கள் பிள்ளைகள் மாதிரி எங்களோட பார்த்துக்கிடுங்க.
சரியா, நான் வரேன் ஐயா. அப்போ நான் போயிட்டு நாளைக்கு காலையில இருந்து வேலைக்கு வரேன்.
வாங்கம்மா.
சரியா?
சரி, வாங்க வாங்க.
நான் அப்புறம் இப்போதைக்கு நான் அங்க தங்கிக்கிட்டேன். அப்புறம் எனக்குன்னு என்னைக்கு
அம்மா, இங்கே அங்கே எதுக்குமா வாடகை கொடுக்கீங்க? இங்கே தான் வீடு கிடக்க, ரூம் இருக்குது.
அதான் ஐயா, ஒரு ஒரு மாசம் எனக்கு அவகாசம் கொடுங்க. நான் கொஞ்சம் வந்து பழகிக்கிடுதேன். அதுக்கப்புறமா நான் இங்க வந்து தங்கிக்கிடுறேன். சரி, ரொம்ப நன்றியா வேலை கொடுத்தது.
சரிம்மா, உங்கள் விருப்பப்படி. போனாங்க.
அப்புறம் பார்த்தோம். ஆனா பாருமா, அப்படி கட் பண்ணிட்டே இருந்தா நான் என்ன செய்யுது?
கட் பண்ணல, ஓடிட்டு தான் இருக்கு.
அது எப்படி இது பண்ண முடியும்?
கேமரா.
ம்.
ம், இல்லை தேடி பார்த்தீங்களா?
Serious.
Okay, done done, start பண்ணு. இப்படி இருக்கான் அவன்? கல்யாணம் முடிஞ்சிச்சா? கல்யாணத்துக்கு லெட்டர்.
<laughs>